Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெண்டைக்காயை வச்சு சூப்பரான ஒரு ஹேர் மாஸ்க் தாங்க ரெடி பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆறு வெண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வெண்டைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூல் ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கலாம் நல்லா. ஸோ இதை அடைச்சி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அதையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் என்னோடய ஹேருக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன், நீங்கள் உங்களோட ஹேருக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஸோ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு வெள்ளை துணி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தான ஒரு வெண்டைக்காய் ஹேர் மாஸ்க் ரெடி ஆகிடும். இது கூட நீங்கள் castor oil, gingelly oil, almond oil, coconut oil எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கேஸ்டர் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஹேரில் இதை அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேர் ஸ்மூத் அண்ட் சில்கியாக இருக்கிறத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye bye, see you.